வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான தளபதி விஜய் அவர்கள் தன்னோட கைப்பட எழுதின அறிக்கை வந்து இப்போ வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் அப்படி என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா, அந்த அறிக்கையில் வந்து அவர் ஆரம்பிச்சிருக்கிறதே வந்து அன்பு தங்கைகளே அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் முக்கியமாக சொல்லியிருக்க கருத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மனம் வேதனை அடைகிறது. மேலும் இரண்டாவது குறிப்பாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரிடமும் உங்கள் பாதுகாப்பை கேட்பது நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் என்பதை தெரிந்து கொண்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம். அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாதித்து காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது வந்து அறிக்கையை வந்து அவர் கைப்படவே எழுதியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் அறிக்கை ஒன்று முழுசாகவே பெண்கள் பாதுகாப்பு குறித்து எழுதியிருந்தார். அதில் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட வசதிகள்லாம் வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இது கடந்த வாரம் வந்து எழுதியிருந்தார். ஸோ அதில் வந்து குறிப்பிட்ட சில வசதிகள்லாம் வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அந்த வசதிகள் வந்து ஏற்படுத்தினாலே பெண்கள் பாதுகாப்புக்கு எந்தவித அச்சமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தார். இப்போ ரீசெண்டாக இந்த கைப்பட எழுதின அறிக்கை வந்து வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து முக்கியமாக வந்து அவர் அனைத்து பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் தங்கைமார்களுக்கும் வந்து நான் அரணாக நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் அவர் வலியுறுத்துறது இதுதான், பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது சம்பந்தமாக தான் கவர்னரையும் சந்தித்து ஆளுநரை சந்தித்து அவர் வந்து மனுவை கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ வந்து கைப்பட எழுதிய அறிக்கையை வந்து அதுவும் மென்ஷன் பண்ணுறது இதுதான், பெண்களின் பாதுகாப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது தான். இதனை வந்து ஒவ்வொரு அறிக்கையிலையும் வந்து அவர் ஆணித்தனமாக குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ அதை வந்து இவர் வந்து கைப்பட இப்போ எழுதியிருக்கார் என்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஸோ அதை வந்து ஒவ்வொரு தமிழக வெற்றிகழகத்தை சேர்ந்த தோழர்கள் வந்து மாணவிகள்கிட்ட வந்து இதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொதுச் செயலர் அவர்களும் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. ஸோ தளபதி கைப்பட எழுதின இந்த கடிதம், அறிவிப்பு, அறிக்கை எதுவாக இருந்தாலுமே இந்த இது வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மக்களிடத்துல வந்து இது போய் சேரணும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.